The students of Vishwaksena, it is for any student, any parent, anywhere. To make it easily understandable, I will make it bilingual. உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும், பள்ளிக்கூடத்துக்கு நீங்கள் வருது வெறும் பாடங்களை கற்றுக்கிறதுக்கு மட்டுமல்ல, சில பண்புகளையும் நீங்கள் கற்றுக்கணும். வேல்யூஸ்ன்னு உண்டு, பண்புகள். ஒரு நல்ல நாடு அப்படின்னா அந்த நாட்டில் நல்ல பண்புகள் இருந்தால் நல்ல மனிதர்கள் இருப்பாங்க. If there is a country, if there is a society where value driven people are there, the country will be a lovable country. இன்றைக்கி எதுக்கு வெளிநாடுகளுக்கு நோக்கி நம்ம மாணவர்கள்லாம் போகிறாங்கன்னா, அங்கெல்லாம் டிராஃபிக்கை மதிப்பாங்க, க்யூவை மதிப்பாங்க, சத்தம் போட்டு பேச மாட்டாங்க, வாயால் திட்ட மாட்டாங்க, கெட்ட வார்த்தை யூஸ் பண்ண மாட்டாங்க. டிராஃபிக் சிக்னலை தாண்டி போனாங்கன்னா ஆட்டோமேட்டிக்காக அவங்களுக்கு ஃபைன் வந்துடும். 4 வாட்டி அந்த மாதிரி ஃபைன் வந்தாச்சுன்னா 5வது முறை உங்களை கோர்ட்டு கூப்பிட்டுருவாங்க. ஆக்சிடெண்ட் ஆகி வார்னிங் கொடுத்து அதுக்கு மேலே நீ பாட்டு இஷ்டத்துக்கு ஆக்சிடென்ட் பண்ணியிருந்தேன்னா உங்கள் டிரைவிங் லைசன்ஸை ரத்து பண்ணிவிடுவாங்க. So a country where discipline is there, where people are afraid of law and order, that's a good country to live. That's how India was once upon a time. சில வேல்யூஸில் நம்ம சின்ன வயசுலேருந்தே வளர்க்கணும். நான் தினம் ஒன்று ஒன்றா சொல்லிட்டு வரேன் உங்கள்கிட்ட. ஒன்று வந்து கோ அண்ட் ஹெல்ப் your பேரண்ட்ஸ்ன்னு சொன்னேன். யார் யாரெல்லாம் எங்கிட்ட ஒரு லெட்டர் கொண்டு வந்து கொடுக்குறீங்களோ from your parents, yes my child so and so studying in so and so class in section so and so, if your school is helping me in the kitchen, he is helping me in the drawing room அப்படி லெட்டர் கொண்டு வந்து கொடுத்தீங்கன்னா, I will give you a credit, I will give you a card so that we are proud of you, right? அதே மாதிரி ஷேரிங்கை பற்றி சொன்னேன் நேத்திக்கு. நமக்கு மொத்தமே நமது, எல்லாமே என்னதுன்னு பழக்கமாயிடுச்சு. ஆனால் ஷேரிங்னா நம்மக்கிட்ட இருக்கிறத மற்றவங்களுக்கு கொடுத்து மகிழ்ச்சி அடைவது ஷேரிங். மற்றவங்கள்ட்ட இருக்கிறதையும் பிடுங்கிட்டு எனக்கே சொல்கிறது not sharing, that is selfishness. So அந்த ஷேரிங் நான் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்னேன். ஒரு பர்த்டே நீங்கள் கொண்டாடுறீங்க, உங்கள் வீட்டில் உங்களுக்கு ஒரு 1000 ரூபாய்க்கோ 2000 ரூபாய்க்கு துணி வாங்கி கொடுக்குறாங்கன்னா, ஏதான ஒரு துணி ஒரு 500 ரூபாய்க்கு இருக்கட்டும், 200 ரூபாய் இருக்கட்டும், 100 ரூபாய் இருக்கட்டும், ரைட்? அதை வந்து உங்கள் பர்த்டே அன்னைக்கு கொண்டு வந்து கொடுத்தீங்களான்னா உங்கள் நேம் போட்டு அருகாமையில் இருக்கக்கூடிய யாருக்கு அந்த ட்ரெஸ்ஸு தேவைப்படுதோ அவங்களுக்கு நாங்கள் அனுப்பி வைப்போம். I will give you a credit point on that. So over a period of time you will be given a lot of credit, right? At the end of the year you will be given a a citation, right? இன்னைக்கு உங்களோட நான் என்ன பேச போகிறேன்னா, not wasting food. சாப்பாடை நம்ம வேஸ்ட் பண்ணக்கூடாது. நாங்கள்லாம் வளரும்போது எங்களை அப்படி தான் வளர்த்தாங்க. Sit straight, all of sit straight. நாங்கள்லாம் வளரும்போது எங்களை அப்படி தான் வளர்த்தாங்க. ஒரு not even one grain should be wasted. சாப்பிட்டுட்டு எழுந்திருக்கும் போது தட்டில் ஒரு பருக்கு கூட இருக்கக்கூடாது. அந்த அளவுக்கு நம்ம திட்டமாக சாப்பிடணும். கல்யாணங்களுக்கு போகிறோம், அங்கே வந்து இஷ்டத்துக்கு சர்வ் பண்ணி வச்சிடுறாங்க. அதை நம்ம பாதி சாப்பிட்டுட்டு மீதி மீத்திடுறோம். இல்லை மறுபடியும் செகண்ட் சர்வீஸ் வர்றாங்க, நம்ம பார்க்கணும் என்ன வருதுன்னு பார்க்கணும். அது நமக்கு இஷ்டம் இல்லையா வானான்னு சொல்லிடணும். நம்ம எழுந்திருக்கும் பொழுது நம்ம எல்லாம் காலியாக இருக்கணும், ரைட்? எதனால் இதெல்லாம் நம்ம சொல்கிறோம் அப்படின்னா, உங்களுக்கு தான் தெரியும். மத்தியானம் நம்ம வந்து அன்னபூரணி பூஜையை ஸ்லோகத்தை நம்ம சொல்கிறோம். அந்த சாப்பாடு வேஸ்ட் பண்ணக்கூடாது. அதனுடைய அர்த்தத்தை நான் ஸ்ரீராம் மட்டும் உங்களுக்கு சொல்லிக் கொடுக்க சொல்கிறேன். என்னென்னா, இன்றைக்கி இந்த சாப்பாடு நமக்கு கிடைக்குது அப்படின்னா அது எவ்வளோ பேர் உழைச்சிருக்காங்க. அந்த வயலில் நாற்று நட்டவங்க, களை எடுத்தவங்க, அதை ஜாக்கிரதையாக பூச்சிக்கொல்லிலாம் போட்டு பண்ணவங்க, அறுவடை பண்ணவங்க, அது த்ராஷ் பண்ணவங்க, அந்த மில்லில் போயிட்டு அது ரைஸாக வந்தது, உங்கள் அம்மா அதை ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. இத்தனை பேருடைய உழைப்பில் தான் உங்களுக்கு ஒரு ரைஸ் உங்கள் டேபிள் மேலே வருது. அப்போது அதை நம்ம வேஸ்ட் பண்ணோம்னா we are insulting all those people. So we should not waste food. So இன்னிலிருந்து you are going to follow, right? வீட்டில் கஷ்டப்பட்டு சமைச்சு உங்களுக்கு கொடுக்குறாங்க அப்படின்னா அந்த மார்னிங் பிரேக் டைமோ இல்லை ஆஃப்டர்நூன் அந்த லஞ்ச் டைமோ you should not waste food. நான் ஒரு சின்ன ஸ்டாட்டிஸ்டிக்ஸ் எடுத்தேன். எவ்வளவு ஃபுட்டு நம்ம வேஸ்ட் பண்ணுறோன்னா, இந்தியாவில் சராசரி ஒவ்வொரு மனிதனும் ஒரு வருஷத்துக்கு 55 கிலோ உணவுப் பொருளை வேஸ்ட் பண்ணுறோமா. 55 கிலோ. வீட்டில் போனீங்கன்னா அரிசி மூட்டை வாங்கி வச்சுருப்பாங்க, அது கிட்டத்தட்ட 60 கிலோ இருக்கும்னு நினைக்கிறேன். What is 50 kilograms? 25 kilograms இருக்கும். வீட்டில் போய் பாருங்கள், 25 கிலோ இருக்கக்கூடிய அரிசி மூட்டையை பாருங்கள். அதுபோல் டபுள் மடங்குக்கும் மேலே ஒரு வருஷத்துக்கு ஒவ்வொருத்தரும் இந்தியாவில் 55 கிலோ ஃபுட்டை நம்ம வேஸ்ட் பண்ணுறோம். ஒரு வருஷத்துக்கு இந்தியாவில் 78 மில்லியன் டன்ஸ், 78 மில்லியன் டன். ஒரு டன்னுன்றது 1000 கிலோ, ஒரு மில்லியன்றது 10 லட்சம். போய் கணக்கு போட்டு பாருங்கள், 78 மில்லியன் அப்படின்னா எத்தனை கிலோகிராம்னு பாருங்கள். இந்தியாவில் ஒரு வருஷத்திற்கு சராசரியாக 78 மில்லியன் டன் உணவுப் பொருள் வேஸ்ட் ஆகுது. அடுத்த முறை ரோட்டில் போகும்பொழுதோ இல்லை ஒரு கோவில்களுக்கு போகும்பொழுதோ ரோட்டில் பாருங்கள், பிச்சை எடுத்துகிட்டு இருப்பாங்க, சாப்பாடு இல்லை சாப்பாடு இல்லை அப்படின்னு எடுத்துகிட்டு இருப்பாங்க, ரைட்? இன்றைக்கு கூட பள்ளிக்கூடங்களில் அந்த உணவிற்காக போகக்கூடிய மாணவ மாணவிகள் நம்ம பார்க்குறோம். வீட்டில் சாப்பாடு இல்லைன்றதுக்காக இந்த மதிய உணவு நல்ல ஒரு ஸ்கீம் காமராஜர் ஆரம்பித்தது, சப்சிக்வெண்ட்லி எம்ஜிஆர் ஆரம்பித்தது, இப்போ இருக்கக்கூடிய அரசு கலைஞர் ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவோ கஷ்டப்பட்டு அந்த மிட் டே மீல்ஸ் எல்லாம் கொடுக்குறாங்க. எதனால் அந்த பல குழந்தைகளுக்கு வீட்டில் அந்த அளவுக்கு உணவு கிடைக்கலன்றதுனால. நீங்கள் ஒவ்வொரு முறை வேஸ்ட் பண்ணும்பொழுதும் அந்த பசியோடு இருக்கக்கூடிய அந்த குழந்தைகளை மனசில் யோசனை பண்ணி பாருங்கள். 78 மில்லியன் டன் ஒரு வருஷத்துக்கு நம்ம வேஸ்ட் பண்ணுறோம் அப்படின்னா அந்த உணவை சேமித்து எத்தனை பேருக்கு நம்ம இலவசமாக லஞ்ச் கொடுக்க முடியும்? யோசனை பண்ணி பாருங்கள். ஸோ விஸ்வக்சேனா கல்வி குழுமத்தை பொறுத்தவரையிலே we want to imbibe certain wonderful qualities.